ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
அட போங்க, எத்தனை வாட்டிங்க அந்த குப்பைமேனி சோப்பை செஞ்சு செஞ்சு சேல்ஸ் பண்ணுறதுன்னு தெரியலைங்க. எப்போ பார்த்தாலும் கேட்குறவங்க என்ன தானங்க கேட்குறாங்க, என்ன பச்சை கலரை ஆட்டி ஆட்டி ஊற்றிட்டே இருக்கிற, சேல் பண்ணிட்டே இருக்கிற, மோல்டுலேருந்து எடுக்கிற, வீடியோ போட்டே இருக்கிற, என்னம்மா இதனால யூஸ்ன்னு கேட்குறீங்க என்னவே. நான் சொல்கிறேன் பாருங்க, நல்லா பிம்பிள்ஸ் போகும், கருப்பு டாட்ஸ் இருந்தால் அதுவும் போயிருங்க. ஏற்கனவே ஒரே ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போனாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கஸ்டமர் வாங்கிட்டு போய் அஞ்சே நாள் தாங்க யூஸ் பண்ணாங்க இந்த சோப்பை. அதுக்கப்புறம் நல்ல ரிசல்ட் கொடுக்குது, பிம்பிள்ஸ் போயிடுச்சு, எனக்கு வந்து ஃபேஸ் வந்து க்ளோயிங் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. அவங்க சொன்ன ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் வந்து பின் பண்ணியிருக்கிறேன். அதனால தாங்க சொல்கிறேன், இந்த குப்பைமேனி சோப்பு வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். சுத்தமாக வந்து ஆர்கானிக் தாங்க, கெமிக்கல் கிடையவே கிடையாது. நீங்கள் பயப்படவும் தேவையில்லை. இந்த மாதிரி சோப்பெல்லாம் கெமிக்கல் இருக்கும், சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக இந்த பிம்பிள்ஸ் எல்லாம் போகுதுனாவே நினைப்பாங்க இதெல்லாம் பிம் கெமிக்கல் இருக்குன்ட்டு. சுத்தமாக சொல்கிறேங்க, இது கெமிக்கல் கிடையாது. இதுங்க பாருங்க, பிளாக் மார்க் இது மாதிரி இருக்கிறவங்களும் வாங்கி யூஸ் பண்ணலாங்க. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ண.